எழுதிக்க மாட்டேன், நீங்கள் அப்படியே கவனம் வச்சுக்கோ. சாதா பில்வம், மகாபில்வம், அரசஞ்செடி, சிவப்பு சந்தன செடி, வெள்ளை இருக்கேன் அரசஞ்செடி. இந்த செடி இப்போ நான் எப்படி காப்பு கட்டினா அந்த மாதிரி காப்பு கட்டி இதை என்ன பண்ணுறாங்கன்னா மொத்தம் சமூலமாக எடுத்துக்கணும். சமூலமாக எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதெல்லாம் ஒடிச்சு மண் சட்டியில் போட்டு கருக்கி என்ன பண்ணுங்க, சாம்பலாக இந்த மாதிரி எடுத்து வச்சிங்க. இதை எடுத்து வச்சுட்டு அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், கல்வம் எடுத்துக்கணும். இந்த மாதிரி கல்வம் மையரிக்கிற கல்வத்தை வச்சுட்டு அங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், 2 எலுமிச்சை மலம் போட்டு இந்த மாதிரி தீபம் கொளுத்தி வச்சுட்டு ஒரு 11 ரூபாய் காணி கூட வச்சுக்கலாம், ஊதுபத்தி கொளுத்தி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா முதல்ல வந்து பார்த்தோன்னா அஞ்சனக்கல், குங்குமப்பூ. ஏன்னா அஞ்சனக்கல் கல் மாதிரி இருக்கும், குங்குமப்பூ இது இருக்கும். அதை வந்து அவ்வளோ டக்குன்னு இது நல்லா நைஸ் பண்ணணும் இடித்து. ஏன்னா அப்போ தான் இது வந்து மையம். இல்லைன்னா நீ தனியாக குங்குமம் போட்டு எவ்வளோ நேரம் ஆட்டினாலையும் இது ஆகாது. இதை வந்து ரெண்டும் என்ன பண்ணுங்கன்னா நல்லா மெதுவாக இடித்து ரெண்டுத்தையும் நல்லா போட்டு தேய்க்கணும். தேய்க்க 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 என்ன ஆகுன்னா அது நல்லா நைஸ் ஆகும். இது ஏன்னா நீங்கள் முன்னாடியே வந்து இதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் அதை போட்டிங்கன்னா உங்களுக்கு பொடி ஆகாது. அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் அஞ்சனக்கல்லும் குங்குமமும் போட்டு நல்லா நல்லா நைஸாக இது பண்ணிங்க. அடுத்து வந்து அது கூட வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ நம்ம கறியாக்கினா அதை இந்த எடுத்துன்னு போய் அந்த கல்வத்தில் போடணும். இப்போ அந்த கறியை அது கூட போட்டு என்ன பண்ணுங்கன்னா நம்ம நைஸ் பண்ணணும். நல்லா நைஸாக நல்லா போட்டு ஆட்டணும். அதுவும் வந்து அப்புறம் நைஸ் பண்ண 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 நம்ம மனசுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா நம்ம மந்திரங்களை வந்து சொல்லின்னு தான் பண்ணணும். நான் தீட்சை கொடுக்குற மாதிரி அதே மந்திரத்தை நம்ம சொல்லின்னு மனசுக்குள்ளேயே அதை அரைக்கணும். அதை அரைச்சி அரைச்சி நல்லா நைஸ் ஆகணும். நைஸ் ஆக வரையும் நம்ம என்ன பண்ணணும், மனசுக்குள்ளே சொல்லினே இருக்கணும். டைமிங் எடுக்கும். ஏன்னா நம்ம இப்போ நிறுத்தி நிறுத்தி பண்ணதுனால கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக தெரியும். வீட்டில் உக்காந்து பண்ணும்போது டைம் எடுக்கும். அது கூட நம்ம அப்படி பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுற போனால் அது நைஸ் ஆன பின்னாடி அது கூட வந்து நம்ம வந்து ஒரிஜினல் நெய், ஒரிஜினல் வந்து பார்த்தோன்னா நீங்கள் நாட்டு நெய் இல்லை காரம்பசு நெய், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணிங்க. இன்னொன்று பார்த்தோன்னா நாட்டு நெய் வந்து பார்த்தோன்னா இந்த காட்டில் காட்டில் போயிட்டு மேயுது பாருங்கள் பசு, அதில் இருக்கிற நெய் வசி சக்தி அதிகம் இருக்கும். நீ சிட்டியில் எடுக்கிறாங்க பாரு, அதெல்லாம் வளர்த்தி இந்த காஞ்சி பில்லை போட்டு அதில் வர்றத வசியெல்லாம் அது கம்மியாக இருக்கும். நல்ல பச்சை தலையை போயிட்டு மூலிகை தின்னுட்டு அதில் இருக்கிற நெய்யை வாங்கி நீங்கள் சேர்த்து வச்சிங்க, அது வந்து பார்த்தோன்னா வசியம் இருக்கும் இயற்கையாகவே. ஏன்னா வெண்ணெய்க்கு வந்து வசி சக்தி அதிகம். அந்த மாதிரி ஒரிஜினல் நெய் வாங்கி நீங்கள் இந்த மாதிரி வச்சு அது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்து நெய் ஊற்றிக்கிங்க. அந்த நெய்யை ஊற்றிட்டு நீங்கள் கலக்க கலக்க தான் அது கொஞ்சம் இதாகும். போடு பார்க்கலாம்.
மெதுவாக மெதுவாக, ஏன்னா இங்கே கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணுறாங்க, டைம் பத்தலைன்ட்டு நீங்கள் வந்து அங்கே மெதுவாக செய்யலாம். சப்போஸ் ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நெய் வந்து ஊற்றிக்கணும். நெய் ஊற்றிட்டு அது கூட வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அடுத்து கொஞ்சம் இதில் வந்து பச்சை கற்பூரம் ரவை போட்டுக்கலாம். பச்சை கற்பூரம் கூட நம்ம நைஸ் பண்ணி ரவை ஒரு தூள் ரவை போட்டு ஒரு வாரமாக இதை வச்சு நசைக்கும். அது ஈஸியாக இதாயிரும் பச்சை கற்பூரம். அது கூட வந்து பார்த்தோன்னா நம்ம கோரோசனைலாம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி கோரோசனை இங்கே நாட்டு மருந்து கடையில் விற்கிற மாதிரிலாம் கிடையாது. இது கோரோசனை வந்து பார்த்தோன்னா மாட்டு வந்து பார்த்தோன்னா உக்கரமாக இருக்கும் பசு. அந்த உக்கரமான இதில் வந்து பார்த்தோன்னா நல்லா எருது ஓடுது பாருங்கள், கோவம் அதிகரிக்குது பாருங்கள். அதில் வந்து இந்த மேல் இந்த கழுத்துக்கு மேலே இருக்கும். அது வந்து பார்த்தோன்னா அந்த காலத்தெல்லாம் பசங்க குழந்தைங்களுக்கெல்லாம் முன்னோர்கள் வந்து கொடுத்துருப்பாங்க, வசித்தன்மை இருக்கும், நோய் நொடி இல்லாமல். அது வந்து பார்த்தோன்னா ஒரிஜினல். நீங்கள் எங்கள் நாட்டு மருந்துகளை வாங்க 30 ரூபா 40 ரூபாலாம் கிடையாது. இது இன்றைக்கி நிலைமைக்கு 3000 ரூபாலேருந்து 6000 ரூபாய் வரையும் ரேட்டு போய் நிற்குது. இது ஒரு கிராமே, இது அவ்வளோதான் ஒரு கிராமு. இந்த ஒரு கிராமே வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து 3 ரூபாலேருந்து 6000 ரூபாய் வரையும் வரும். இது நம்ம எடுத்து வச்சுக்கணும். அடுத்து கஸ்தூரி. கஸ்தூரி வந்து பார்த்தோன்னா மான்லேருந்து எடுக்கக்கூடிய விஷயம். மான்லேருந்து வந்து பார்த்தோன்னா அது எடுப்பாங்க கஸ்தூரி. அது வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ இருக்கிற கஸ்தூரி காயில் கூட இருக்குது, அதுலேயும் பண்ணலாம். அதே கஸ்தூரி பிச்சியில் வரும். இந்த மாதிரி வந்து நம்ம இதுவும் ஒரு கிராம் வந்து பார்த்தோன்னா 2500 ரூபா. 2500 ரூபாலேருந்து 3000 3000 ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இதை ஒரு கிராம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதில் கொட்டிங்க. அடுத்து புனுகு. புனுகுலாம் வந்து பார்த்தோன்னா புனுகு பாருங்கள், இதுதான் காட்டு பூனையிலேருந்து எடுக்கிறது. ஒரு கிராம் வந்து 1000 ரூபாய் இது. இன்னொன்று வந்து விந்துல வரும். புனுகுல வந்து பார்த்தோன்னா பூனையிலேருந்து விந்து எடுப்பாங்க, அதுவும் வரும். அது கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இதுலேருந்து உருகி எடுத்தால் துர்நாத்தம் வரும். இது வந்து 1000 ரூபாயிலேருந்து 1500 வரையும் இது. அது வந்து 500 700 அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் போய் என்ன பண்ணுறீங்க, நாட்டு மருந்துகள்லாம் 30 ரூபா கிரீஸை வாங்கின்னு வந்து மைய அரைக்கிறது. அது எந்த இது வேலை செய்யும். புணுகு வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி வரும். இது விந்துல இது எடுக்கப்பட்டது. இதில் உருக்கி எடுத்தோன்னா அப்படியே கருப்பு நிறம் வரும், துர்நாத்தம் வரும். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறேன்னா ஒரு கிராம் இதை வந்து நீங்கள் போட்டுக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நல்லா ஒரிஜினலாக போட்டாங்கன்னா நல்லா அற்புதமாக வேலை செய்யும். அடுத்து அரகஜா. அரகஜால வந்து பார்த்தோன்னா நிறைய குவாலிட்டி இருக்கும். நான் எல்லாத்துக்கும் அடிக்காலம் வச்சுப்பேன். 30 ரூபாய்க்கு இவ்வளோ அரகஜா வரும். பின்னாடி பாருங்கள், நான் இன்சில் போட்டு வச்சுருப்பேன். தரம் வாய்ந்த இது 30 ரூபா கூட கிடையாது. இது பாருங்கள், தரம் வாய்ந்த இது. நீ 30 ரூபா கொடுத்தனா ரப்பி கொடுப்பாங்க நாட்டு மருந்துகளில். 700 ரூபாய்க்கு எவ்வளோ வருது பாரு.
700 ரூபா இது ஒரே ரவை தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 30 ரூபாய்க்கு இவ்வளோ வாரி தர்றாங்கன்னு வாங்கிடுவோம். அது ஏதோ ஒன்று போட்டு அரைச்சி கொடுத்துருவாங்க. ஒரிஜினல் அரகஜா வந்து 600 ரூபா. இதுதான் இருக்கிறதுலே பியூரு. இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி இதெல்லாம் தேடி பிடிச்சி இந்த மாதிரி ஐடிகாலம் போட்டு வைப்பேன். 30 ரூபாய்க்கும் இருக்குது, 400 ரூபாய்க்கும் இருக்குது, ரேட்டுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருவாங்க. அதுதான். அடுத்து ஜவ்வாது. ஜவ்வாது வந்து பார்த்தோன்னா ஒரிஜினல். இது இந்த மாதிரி நீங்கள் சர்வதேயில் கூட வாங்கிக்கிங்க. நான் வந்து பார்த்தோன்னா ஜவ்வாது 2 ஐட்டம் வச்சுருப்பேன். காஸ்ட்லியும் வச்சுருப்பேன், கொஞ்சம் மீடியமாக இருப்பேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம் ஜவ்வாது. இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா இது கூட ஒரிஜினல் நான் சந்தனம். ஒரிஜினல் வந்து சந்தனம் எப்படின்னா சந்தனக்கட்டை. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப காஸ்ட்லி. இதெல்லாம் நீங்கள் துட்டு செலவு பண்ணணும். இது வந்து 1 கிராம் 2 கிராம் அதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுக்கணும். இதெல்லாம் போட்டால் தான் உங்களுக்கு நல்லா பக்காவாக வேலை செய்யும். ஏதோ ஒன்று ஏனா தானமாக பண்ணாங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யாது. அதே மாதிரி கஸ்தூரி அக்தர், கஸ்தூரி அக்தர் இது ஒன்று போட்டுக்கலாம் நீங்கள். கஸ்தூரி அக்தர் ஊற்றிரு எல்லாத்தையும். அடுத்து ஜவ்வாது. ஜவ்வாதெல்லாம் நான் சும்மா தான் சொல்கிறேனே, நான் சும்மா இந்த 100 ரூபா 50 ரூபாலாம் வாங்க மாட்டேன். நான் எல்லாமே 900, 1000, 700 இப்படி காஸ்ட்லியாக தேடுவேன் நான். காரணம் என்னென்னா நம்ம மையை பார்த்தாவே எப்படி இருக்கும், வாசனையாக நல்லா சும்மா வசியம் அப்படியே அதுக்கே வந்துடணும். எல்லா தெய்வங்கள் தேவதைகள்லாம் வந்துடணும். அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். நீங்கள் ஒரு 100 ரூபாயில் கூட வாங்கி போடுங்க, தப்பு இல்லை. பணம் இருந்தால் நல்லா காசுலேயே தேடுங்க, பணம் இல்லைன்னா இது பண்ணிங்க ஒரு பாதி ஊற்று. எல்லாமே இருக்குமா அக்தரு, நீங்கள் கேட்டால் கிடைக்கும். அடுத்து சாண்டல், சிவப்பு சாண்டல், ரத்த சந்தனத்துலேருந்து சாண்டல் எடுப்பாங்க. இதுவும் வந்து பார்த்தோன்னா நம்ம காசுலேயும் எடுக்கணும். ஒரு 300 ரூபாலேருந்து நீங்கள் 1000 2000 வரையும் இது எவ்வளோ நாள் பண்ணிக்கங்க. மெதுவே வாட்டு, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. இன்னும் கூட ஜாஸ்தியாக போட்டுங்க, தப்பு இல்லை. நீங்கள் இதெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு கிராமும் இல்லை ஒவ்வொரு பாதி பாதி போட்டுங்க. இல்லை மை நிறைய இருந்தால் ஒரு இது கூட போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மனசுக்குள்ளே உக்கான்னு கணபதி மந்திரத்தை சொல்லி உங்கள் பாட்டுக்கு மைய மணிக்கணக்கு அரைக்கணும். அரைச்சி அரைச்சி மந்திரத்தை சொல்லினே இருக்கணும். நீ கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த மை வந்து நைஸ் ஆகும். நைஸ் ஆகி அந்த இது வேலை செய்யும். இதெல்லாம் நீங்கள் அரைச்சி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு டப்பி எடுத்துக்கோ. அந்த டப்பியில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நான் பாரு அரைச்சி ரெடியை வச்சுக்கிறேன் உங்களுக்கு ஆடுறதுக்கு. அது கிட்டத்தட்ட மணிக்கணக்கு லேட் ஆகும் அரைக்கணுன்னா. இந்த மாதிரி அரைச்சி இதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த விபூதி தட்டி எடு, விபூதி எல்லாம் கொட்டிக்கோ, அவ்வளோதான் வாரி போட்டு அப்புறம் வீட்டில் அரைச்சி வாரி போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இது சுற்றுறோம், பூ போட்டுக்கணும். நான் மேலே வச்சுக்கிறேன், நீங்கள் கீழே வச்சுங்க வீடியோ தெரியணுக்காக. இதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு வந்து கணபதி மந்திரம் இப்போ நான் உங்களுக்கு தீட்சை கொடுக்குற மாதிரி அதே மந்திரம் தான் உயிர் கொடுக்கறது. அப்போது நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மணி இப்படி பிடிச்சிக்கணும். இது கூட வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சுட்டு விளக்கு வச்சுட்டு இதை கீழே வைக்கணும். நான் மடி மேலே வச்சுருக்கிறேன். இதை வச்சுட்டு உல்டாவோ நம்ம இங்கே கணபதியை நினச்சிக்கணும். நினச்சிட்டு இந்த மந்திரத்தை வந்து கண்ணை மூடின்னு பண்ணாலும் ஸ்பீடாக வந்துடும். அதை முடிச்சுட்டு இந்த கையை வச்சு இப்படி ஆசீர்வாதம் பண்ணி மந்திரத்தை சொல்லிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் 11 நாள், ஒரு நாளைக்கு 1008 1008 11 நாள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மந்திரத்தை ஜெபிச்சுட்டு இந்த மூடியை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இப்படி மூடிடுங்க. மூடிட்டு கூட தினமும் இதுக்கு வந்து என்ன பண்ணுங்க, இந்த மை எப்படி நூல் சுற்றிக்கிறேன், மஞ்சள் நூல் இந்த மைக்கெல்லாம் நான் சுற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபுல்லாக சுற்றி வச்சிடலாம். இப்படி ரப்ப சுற்றிங்க. நான் இப்போ சும்மா கொஞ்சம் சுற்றி காட்டுறேன். இப்படி ஃபுல்லாக சுற்றிட்டு குங்கம் வச்சுட்டு நீங்கள் இதை வச்சுட்டு தினமும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா 1008 1008 பொதுவாக மந்திரம் 11 நாள் ஜெபிச்சு இந்த மையை நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா எடுத்துட்டு இதை வந்து பார்த்தோன்னா பிரயோகம் பண்ணலாம். இதை வந்து கணபதி சித்தி பண்ணுறதுக்கு இந்த மை பயன்படும். அடுத்து வந்து தொழில் வசியம், தெய்வ வசியம், ஜனவசியம், கல்வி வசியம், அடுத்து மனவசியம், வீடு வசியம், வண்டி வசியம், வாகன வசியம், என்ன வசியம் பண்ணுமோ எல்லாம் இந்த ஒரு மையில் பண்ணிடலாங்க. போங்க, A to Z வசிகாரங்களுக்கு இந்த ஒரு மை போதும். வர்றவங்களுக்கு பிரச்சனைகள்லாம் இந்த ஒரு மையை கொடுத்துட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு எல்லாமே நல்லா நடக்க ஆரம்பிச்சிடும். இப்போ அவங்க வந்து வராங்கன்னு வச்சுக்கோ, இப்போ என்ன கேட்குறாங்க, தொழில் கேட்குறாங்கன்னா நீ 11 நாள் முடித்து ஊரு ஏற்றிட்டு அப்புறம் ஒரு டப்பாவில், சின்ன டப்பியில் இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன டப்பாவில் வாரி போட்டுக்கணும். இந்த மையெடு ஒன்று ஒன்று மட்டும் கொடு. போய் இந்த மாதிரி டப்பியில் வாரி போட்டு நீங்கள் என்ன பண்ணுறா, ராஜா வராரா, ராஜாவுக்கு தொழில் வசினா ராஜாவுக்கு தொழில் வசி வசின்னு சொல்லி ஒரு 108 மந்திரம் ஜெபிச்சு கொடுத்து அவர் நெத்தியில் வச்சுன்னு போனால் எல்லாம் நல்லா நடக்கும். தொழிலுக்கு கல்வி வசி எதாக இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு மையை வச்சு பண்ணலாம். இது ஈஸியான மூலிகை, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய மூலிகை தான். இதில் வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. அந்த காலத்தில் எல்லா மந்திரவாதிங்க என்ன பண்ணாங்க, வேணுமணிக்கு கிடைக்காத மூலிகை பேரை சொல்லி உங்களை மையே அரைக்க விட மாட்டாங்க, மையே அரைக்க விட மாட்டாங்க. எக்காரணத்தை விட்டோம். என்கிட்ட தான் சொல்கிறேனே, 20 வருஷம் 15 வருஷம் போய் ஒரு ஆள் கிட்ட இருந்தால் இன்னும் கோரோஜனை என்னன்னு பார்க்கலான்றாங்க, கஸ்தூரி தெரிலன்றாங்க, மைய அரைக்க தெரிலன்றாங்க, அது போடுற புணுகு இப்படி ஆட்டுறது கூட எங்களை கண்ணில் காட்டலன்றாங்க. உங்களுக்கெல்லாம் கண்ணில் காட்டாமல் அவங்க மட்டும் ரகசியமாக அரிசின்னு வந்து அவங்க கட்டி மடக்கி மடக்கி நீ மை வாங்கணும், மடக்கி மடக்கி அவங்க தான் பெரிய ஆளான, நீ என்றைக்கும் பெரிய ஆள் ஆக மாட்ட. புரியுதுங்களா? எப்பவுமே நீ ஏழை ஏழையாக தான் இருக்கணும். நீ என்னைக்கு பெரிய ஆளாக போகிற? நீ இதெல்லாம் தெரிஞ்சு நீ மைய அரைச்சி நீ பண்ணாதான் நீ பெரிய ஆளாக முடியும். இல்லைன்னா என்றைக்கும் ஒன்றும் பண்ண. அதனால தான் உங்களுக்கு நேரடியாக எல்லாமே பண்ணி காமிச்சேன். இதில் ஏதாவது சந்தேகம் தான் நான் இன்னும் யூடியூப்பில் உங்களுக்கு மைய அரைக்கிற வீடியோலாம் நிறைய இருக்குது, பார்க்கலாம். இன்னும் கூட நான் உங்களுக்கு தனியாக குரூப் ஓப்பன் பண்ணி படுறேன். இந்த ஒரு மையை வச்சு நீங்கள் அனைத்து விதம் காரியங்களுக்கும் பயன்படுத்தலாம். கணபதி வச்சு அத்தனை விஷயங்களும் பண்ணலாம். இதுதான் இருக்கிறதுலே ஷார்ட்கட்டு. எல்லாம் போய் நீ சுற்றின்னு போய் தேடின்னு வர்ற வேலைக்கு நான் டக்குன்னு இந்த மாந்திரத்தை பண்ணி முடிச்சுட்டு அமுச்சு விட்டுடலாம். விநாயகர் எப்படி பழத்தை வாங்கினாரோ அந்த மாதிரி நம்மளாம் சுத்த தேவையில்லை. எல்லாமே சொல்லுவாங்க, ஒரு மாந்திரிகம் கற்றுக்கணும், ஒரு இதுக்குன்னா 10 வருஷம் 15 வருஷம் சேவை பண்ணணும், அவங்க கூட ரவும் பகலும் சுற்றணும் திரியணும், எல்லாம் பண்ணி கூட பார்த்தோன்னா யோசிப்பாங்க, சொல்லலாமா சொல்லக்கூடாதா, எல்லாம் பண்ணிட்டு கூட லாஸ்ட் கையை கூட விரிச்சு விட்ருவாங்க. ஆனால் உனக்கு எப்படி விநாயகரை வச்சு எல்லாமே ஷார்ட்டாக ஈஸியாக ஒரே நாளில் பல வருஷம் உழைப்பு, பல வருஷம் கஷ்டம், இதெல்லாம் யாரும் எனக்கு மைய அரிசி காமிச்சது கூட இல்லை, கண்ணில் கூட நான் பார்க்க கிடையாது. இதெல்லாம் என் மனசுக்குள்ளே தோண்டி இவங்கெல்லாம் உணர்த்தி நான் செஞ்சு ஒவ்வொரு விஷயமும் இது பண்ணேன். யாருமே நான் தான் சொல்கிறேனே, இந்த மைய அரைக்கிற வீடியோவோ மூலிகையோ முதல் முறையே நான் தான் வீடியோவில் போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் இப்போது எல்லாமே போட ஆரம்பித்தாங்க. காரணம் எல்லாமே அவங்கவுங்க இது, அதுவும் மூலியமே வந்து பார்த்தோன்னா இந்த பொருள் தான் இந்த பொருள் தான் போட்டு கூட யாரும் காட்ட மாட்டாங்க. நான் இன்னும் உங்களுக்கு நேரடியாக நிறைய மைய அரைக்கிறது இது குடு கட்டுறதெல்லாம் இன்னும் நிறைய வரும் உங்களுக்கு கிளாஸ் நம்ம இடத்துல. அடுத்த கிளாஸில் நம்ம இடத்துல பண்ணும்போது எரித்து உங்களேவே அரைக்க வைக்க போகிறேன். நீங்களே அரைச்சி நீங்களே ஊரு கொடுத்து நீங்களே பரிகாரம் பண்ணணும். அந்த லெவலுக்கு உங்களே நான் கொண்டு வரப்போகிறேன். அது வரைக்கும் பொறுமையாக இப்போ நான் சொன்னதை வச்சு நீங்கள் பண்ணுங்கள். இந்த ஒரு மையை வச்சு நீங்கள் எல்லா காரியங்களும் செய்யலாம். கணபதி வசி மையை வச்சு சகலத்தையும் பரிகாரம் பண்ணி ஜெயிக்கலாம். அதனால் நீங்கள் கணபதி உபாசம் எடுக்கிறதுனால இது வந்து 48 நாள் முடித்து நீங்கள் இது பண்ண ஆரம்பிக்கலாம். புரியுதுங்களா?